Cook with Comali season five April twenty செவன்லேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ப்ரோமோலாம் வந்து பார்த்துருப்போம். நிறைய குக்ஸ், நிறைய கோமாளிஸ், இது எல்லாத்தையும் தாண்டி சீஃப் கெஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் அப்படின்ற மாதிரி இரண்டு நபர்கள் வந்திருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம vanitha அக்கா மற்றும் வித்யுலேகா, இவங்க ரெண்டு பேரும் தான். ஆக்சுவலாக ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி vanitha அக்கா வந்து கியூ அண்ட் ஏ செஷன் வச்சுருந்தாங்க. அதில் வந்து vanitha அக்காவுடைய பொண்ணு jovika வந்து இந்த சமையல் season cook with Comali season ஃபைவ்ல வந்து கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, அவள் ரொம்ப பிஸியாக இருக்கா, மேபி நான் வர்றதுக்கு வே என்ன வேணால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சொல்லியிருந்தாங்க இல்லையா. பட் ஆனால் அவங்க தான் வந்து கலந்துக்கிட்டு ஜெயிச்சிட்டாங்களே, அப்புறம் எப்படி அப்படின்ட்டு யோசிச்சா இப்போ தான் தெரியுது ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக கலகலன்னு வந்து அந்த இடத்த வச்சுருப்பாங்க. Because எல்லாருக்குமே தெரியும் vanitha அக்கானாலே டெரரு அப்படின்ட்டு வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபராக இருந்தாங்க. பட் ஆனால் குக் வித் கோமாளியில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஒரு ஃபன் பார்ட்டும் வந்து தெரிஞ்சது. நிறைய பேர் இன்னும் சொல்லணும்னா நிறைய பேர் வந்து அவங்கள ரொம்ப அதிகமாக லைக் பண்ண ஆரம்பித்தாங்க குக் வித் கோமாளியில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா. அண்ட் வித்யுலேகா இவங்களுமே வந்து ஒரு சீசனில் வந்து குக்காக கலந்துருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக ஃபர்ஸ்ட் எபிசோடே வராங்க. ஸோ வேறு லெவலில் வந்து கலகட்ட போது பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் இந்த சீசன் ஃபைவ்க்காக நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.